வாக்குத்தத்தம் உன்னுடையது. அன்பு பிள்ளையே, நீ வாழும் இந்த நாட்கள் மிகவும் கடினமான நாட்களாகும். இந்த நாட்களில் முன் எப்போதும் இல்லாத புரட்டு உபதேசங்கள் பெருகியிருக்கிறது. வேதத்தை விளக்குகிறேன் என்று பலர் கிளம்பி இருக்கின்றனர். வேதத்தின் ஆழங்களை சொல்லுகிறேன் என்று தன் மனதில் தோன்றினதையெல்லாம் உபதேசங்களாய் பேசுகிற ஆட்கள் உண்டு. இந்த நிலையில் உன்னுடைய விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதற்கு நீ வேதத்தை கவனமாக வாசிக்க வேண்டும். ஏனோ தானோ என்று வேதத்தை வாசிக்க கூடாது. வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள ஆவியானவரின் துணையை நீ நாட வேண்டும். வேதம் எனக்கு என்ன சொல்லுகிறது என்று நீ கேள்வி கேட்க வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டு உன்னை நீயே சரி செய்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு வசனங்களை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன் கிறிஸ்தவ வாழ்வின் அஸ்திபாரம் உறுதியாயிருக்கும். வேதத்தின் அடிப்படை சத்தியத்தை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் இந்த புரட்டு உபதேசத்தில் விழுந்து போகிறவர்கள். நான் உன்னை அறிந்திருக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உன்னை பாதுகாத்து நடத்துவேன். நீ என் சத்தியத்தில் நடக்க உனக்கு உதவி செய்வேன். ஆதார வசனம்: ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்தொன்பது.